புது swift 2024 model ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ரீசெண்டாக வந்து பிக்சர்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. May 9 வந்து அஃபிஷியல் லான்ச்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படி இருக்க போகுது ப்ராடக்ட் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ இருக்க போகுது. என்னடா ஒரு புது ஒரு ஆம்பியன்ஸில் உட்காந்துருக்கேன்னு எதிர்பார்க்காதீங்க. ஒரு வயநாடு ஒரு ட்ரிப் வந்தோங்க. ஸோ அந்த ட்ரிப்பில் இங்கே கிங் ஃப்ளோரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ம் ஸ்டே ரெசார்ட் வந்தோம். ஸோ அங்கேயே வச்சு ஒரு பாட்காஸ்ட் மாதிரி இது swift 2024 பற்றி பேசிடலாம் அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பிச்சிருக்கோம். பாட்காஸ்ட்டில் இன்றைக்கி கூட நம்ம கூட யாரும் இல்லை. ஸோ சோலோவாக உட்காந்து தான் பேச போகிறோம். swift 2024 அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து சேஃப்டி பர்ஸ்பெக்டிவ்லேருந்து பேசிடலாம். சேஃப்டி அப்படின்னு பார்க்கும்போது ஆல்ரெடி வந்து JNCAPல வந்து 4 ஸ்டார் NCAP rating வாங்கியிருக்கு. உடனே வந்து கமெண்ட் டைப் பண்ண போயிடாதீங்க, அது வந்து JNCAPல வந்து இம்போர்ட்டட் மாடல் அப்படின்னு. இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ராங்ஸாக இருக்கட்டும், பலினோவாக இருக்கட்டும், கிராண்ட் விட்டாரா இருக்கட்டும், பலினோ பற்றி தெரியல, பட் வந்து கிராண்ட் விட்டாரா அண்ட் ஃப்ராங்ஸோட இங்கிருந்து எக்ஸ்போர்ட் செய்யக்கூடிய மாடல் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்லேயும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேம் கர்வ் வெயிட் தான் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே ஒரு கர்வ் வெயிட், அங்கே ஒரு கர்வ் வெயிட் அப்படின்னு மெயின்டைன் பண்ணலை. ஸோ ஒரு ஸ்டாண்டர்டைசேஷன் நடந்திருக்கு பிளாட்ஃபார்ம் அண்ட் சாசியை பொறுத்த வரைக்கும். ஸோ ஸ்விஃப்ட்டும் அதே மாதிரி தான் இங்கே வரப்போகுது. இன்னொன்று JNCAP வந்து பார்த்தீங்கன்னா குளோபல் NCAP and Bharat NCAP காட்டிலும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டர் நாம்ஸ் கொண்ட ஒரு NCAP crash டெஸ்ட்டுங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா JNCAPல நமக்கு வந்து ஃப்ரண்டல் இம்பாக்ட் டெஸ்ட் ரெண்டு விதமாக நடக்கும். ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவுத்துல அடிச்சிருப்பாங்க, 55 to 54 kilometre per ஹவரில் அது நடந்திருக்கும். அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் ஆஃப்செட் டிஃபார்மபிள் பேரியர் வந்து பார்த்தீங்கன்னா 64 கிலோமீட்டர் பர் ஹவரில் நடந்திருக்கும். ஸோ இதை விட கொஞ்சம் ஸ்ட்ரிக்டரான நாம்ஸ்லாம் நடக்குது. அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஏடாஸ்லாம் அங்கே கொஞ்சம் முக்கியம், ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணும். இங்கே இந்தியாவில் வரக்கூடிய காரில் ஏடாஸ் வராது, லெவல் 2 ஏடாஸ் அந்த மாதிரிலாம் வரப்போகிறது இல்லை. பட் என்ன அப்படின்னா ஸ்ட்ரக்சரல் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கே என்ன ஸ்கோர் கிடைச்சிருக்கோ அதே ஸ்கோர் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ அந்த மேஜர் டிஃப்ரென்ஸ் இருக்க போவதில்லை. அது நீங்கள் கூடிய சீக்கிரம் மேபி வந்து ஒரு பாயை போட்டு மல்லாக்கப்படுத்து தூங்கிட்டு இருக்கிற அந்த பாரத் NCAP இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவனை சப்புன்னு ஒரு தட்டு தட்டி எழுப்பிக்கிது இந்த ஸ்விஃப்ட்டுக்கு இது கிராஸ் டெஸ்ட் பண்ணாங்கன்னா மேபி தெரிய வரலாம். என்ன சொல்கிறேன்னு தெரியல. பாரத் NCAP 6 மாதம் ஆச்சு கடைசியாக. இலவகத்த கிளி மாதிரி எல்லாரும் பிராண்ட் எல்லாமே ஓரமாக உட்காந்துருக்குறாங்க, எப்படா ரிசல்ட்டை கொடுப்ப அப்படின்னு. அவங்களும் ரிசல்ட்டை கொடுக்குற மாதிரி தெரியல. சரி பார்ப்போம். குளோபல் NCAP test பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல, பட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா வந்து ஒரு கார் வந்து ஒரு மாருதியோ ஒரு ஹுண்டாய் ப்ராடக்ட்டோ இல்லை ஒரு ஹோண்டா ப்ராடக்ட்டோ பெட்டரான கிராஸ் டெஸ்ட் ரேட்டிங் வாங்கும் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அதை பண்ண மாட்டாங்க. பழைய ஏதாவது ஒரு எஸ்பிரஸோவோ இல்லை செலரியோவோ இல்லை இப்போ ஹோண்டால அமேஸ் எடுத்து சப்புன்னு அப்பி ஒரு 2 ஸ்டார் ரேட்டிங் கொடுத்து தன்னோட பலத்தை வந்து ப்ரூவ் பண்ண நினைச்சாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி மேபி பண்ணலாம். சரி, டாபிக் உள்ள வருவோம். ஸ்விஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் 6 ஏர் பேக் ஸ்டாண்டர்டாக கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரானிக் ஸ்டெபிலிட்டி ப்ரோக்ராம் ஸ்டாண்டர்டாக இருக்க போது. ஹில் ஹோல்ட் கண்ட்ரோல் கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியல. But ESP and 6 air bags வந்து பேஸ் மாடல் வந்து ஸ்டாண்டர்டாக கொண்டு வர போறாங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் maruti suzuki வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஏர் பேக் ஸ்டாண்டர்ட் அப்படின்றது வந்து ஒரு நல்ல விஷயமா பார்க்குறேன். ஆனால் அதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாடா அண்ட் மகேந்திரா போல பிராண்ட்ஸ் வந்து இந்த சேஃப்டி சேஃப்டி சேஃப்டின்னு அடிச்சு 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 இப்போ மக்களை வந்து எந்த ஒரு காரை பார்த்தாலும் NCAP rating என்ன, NCAP rating என்னன்னு கேட்க வச்சுட்டாங்க. ஸோ சப்போஸ் NCAP போச்சுன்னா பெட்டரான ஸ்கோர் வரணும், பில்டில் வந்து ரியல் டைம் ஆக்சிடென்ட்ஸில் பார்த்தா பெட்டராக இருக்கணுங்கிறக்காக தான் அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. பார்ப்போம்.
சேஃப்டி பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து பார்க்கும்போது கர்வ் வெயிட்டும் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. 50 to 70 kilograms வந்து பழைய ஸ்விஃப்ட்டும், அதாவது லாஸ்ட் ஜென் ஸ்விஃப்ட்டும் இந்த ஜென் ஸ்விஃப்ட்டும் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. 70 கிலோ கிட்டத்தட்ட இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அந்த 70 கிலோவில் மேபி வந்து பார்த்தீங்கன்னா ஏடட் டெக்னாலஜிஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்தாலும் ஸ்டீல்லையும் கொஞ்சம் வேலைப்பாடு நடந்திருக்கு. டிசைன் பெர்ஸ்பெக்டிவ் அப்படின்னு பார்க்குறப்போ எப்பவுமே swift பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினி கூப்பர் அப்படின்ற மாதிரி தான், அஃபோர்டபுள் மினி கூப்பர் அப்படின்னு சொல்லலாம். சீப்பஸ்ட்னு சொன்னால் சண்டைக்கு வருவாங்க. அஃபோர்டபுள் மினி கூப்பர் அப்படின்ற மாதிரி தான் எடுத்துட்டு போயிருப்பாங்க. இந்த டிசைன் மட்டும் தான் இருக்கு. நல்லா ஸ்போர்ட்டியாக அக்ரஸிவாக கொடுத்துருக்காங்க. பட் அந்த ஹெட்லாம்போட கிளஸ்டர் பார்க்குறப்ப மட்டும் எனக்கு இந்த கரோல் பாக்ல ஆஃப்டர் மார்க்கெட்டில் போட்டால் எப்படி இருக்கும் அது மாதிரி இருந்தது. பட் நோ அஃபென்ஸுங்க, நல்லா தான் இருக்கு. ஒரு கிரில் வந்து ஒரு வைடான கிரில் கொடுத்துருக்காங்க. மினிமலான ஒரு ஆடாம் இருக்கு. ரியர்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த இப்படி ஒரு டெய்லம் கிளஸ்டர், அது சி ஷேப்லயா இல்லை ஒரு யூ ஷேப்லயா அப்படின்னு சொல்ல தெரியல. பட் நல்லா இருந்தது, அது பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஓவராலாக ஒரு ஸ்போர்ட்டியான ஒரு ஸ்டான்ஸ். அப்புறம் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டோர் ஹேண்டில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேலே கொடுத்துட்டு இருந்ததை கீழே இப்போ வந்து ட்ரெடிஷ்னல் ஃபார்மேட்டுக்கு போயிட்டாங்க. அலைவில்ஸ் வந்து 16 இன்ச் வந்து கிடைக்க போகிறதா சொல்கிறாங்க டாப் அண்ட் மாடல்ஸில். ஸோ அது கொடுத்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். சஸ்பென்ஷனில் டேம்பர்ஸ்லாம் எப்படி ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்றத டிரைவ் ரிவ்யூவில் நான் கண்டிப்பாக காமிச்சு கொடுக்குறேன். கூடிய சீக்கிரம் நடக்கும். வண்டி லான்ச் ஆனதுக்கப்புறம் எப்படியும் நம்ம மாருதியை பொறுத்த வரைக்கும் இன்வைட் பண்ண மாட்டாங்க. ஸோ ஒரு 3 மந்த்ஸ் அந்த டைம் ஆகும். அதுக்குள்ளே நான் எடுத்துகிட்டு வர ட்ரை பண்ணுறேன். இன்டீரியர் அப்படின்னு போகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது டேஷ்போர்ட் லேஅவுட் கிடச்சிருக்கு நமக்கு. நீங்கள் ஃப்ராங்ஸு, பலினோ, பிரஸால பார்த்தா ஒரு புது dashboard layout, white and kind of ஒரு கிரே தீமில் போயிருக்காங்க. சீட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஃபேப்ரிக் சீட்ஸ் தான். அகலத்தை கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. ஸோ குறைச்சனால வந்து பார்த்தீங்கன்னா மேபி அந்த ஷீட் மெட்டல் குவாலிட்டியில் அது நடந்திருக்கா, இல்லை கேபினே கொஞ்சம் குறுகிருக்கு அப்படின்றத லைவ்ல பார்க்குறப்ப தெரிய வரும். பட் ஸ்ட்ரிக்ட்லி 4 சீட்டர் வாகனமாக தான் அந்த swift இருக்க போகுது. ஆல்ரெடி அப்படி தான் இருந்தது. 5 பேர் உட்காந்தா கொஞ்சம் கிராம்டாக தான் இருக்கும். இங்கேயும் அதே மாதிரி தான். அதன் பிறகு நம்ம மற்ற விஷயங்கள் அப்படின்னு பார்க்குறப்போ இன்டீரியரில் அந்த 9 இன்ச் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் கொடுத்துருப்பாங்க. ஹெட்ஸ்அப் டிஸ்பிளேலாம் கொடுக்குறாங்களான்னு தெரியல, பார்ப்போம். ஓரளவுக்கு இந்த செக்மெண்ட்ல ஃபீச்சரோட இருக்க போகிற ஒரு காரை தான் இந்த மாருதியோட swift இருக்குது. கனெக்டட் டிக்கும் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஸோ டிசைன் பர்ஸ்பெக்டிவ் பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான். அடுத்து இதயம், ஒரு வாகனத்துக்கு இதயம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இங்கே அந்த 1.2 லிட்டர் 4 சிலிண்டர், அந்த 89 PS 114 NM torque produce செய்யக்கூடிய அந்த என்ஜினை வந்து டிச் பண்ணிட்டு ஒரு 1.2 litre Z12E 3 cylinder engine எடுத்து வராங்க. 3 சிலிண்டர் அப்படின்னப்பவே நிறைய பேர் என்னடா 3 சிலிண்டர் எடுத்துட்டு வரானுங்க, இவனுக்கு ஒருத்தனுக்கு தான் நல்ல என்ஜின் கொடுத்துட்டு இருந்தாங்க, இப்போ இவங்களும் வந்து 3 சிலிண்டருக்கு போறாங்களே அப்படின்னு நிறைய பேர் கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்துச்சு. எனக்குமே அப்படிதான் இருந்தது. பட் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா லோயர் அண்ட் டார்க் வந்து பார்த்தீங்கன்னா இந்த என்ஜின்ல பெட்டரா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் பவர் அப்படின்னு பார்க்கும்போது 80 PS on paper power சொல்றாங்க.
80 PS 112 NM டார்க்குங்க. லோயர் ஆர்பிஎம்ஸ்ல, அதாவது அந்த 1000 to 2000 RPMல இருக்கக்கூடிய டார்க் டெலிவரி வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. Main fuel economy 25.72 kmpl claim பண்ணியிருக்காங்க. 25, அதுவும் வித்தவுட் அந்த மைல்ட் ஹைப்ரிட் டெக் அதெல்லாம் எதுவும் இல்லாமல் 25.72 அப்படின்றது that's a huge மைலேஜுங்க. ஸோ திரும்பவும் அவங்களோட என்ன சொல்கிறதுங்க, அவங்களோட யூஎஸ்பி அப்படியே எடுத்து பேங் அப்படியே போடுறாங்க. ஏன்னா 25.72 அப்படின்றப்போ மக்களுக்கு வந்து எக்கானாமிக்கலாக ஒரு கார் நல்ல ஒரு 6 to 10 lakh பட்ஜெட்டில் தான் வரப்போகுது, எக்ஷோரூம் சொல்கிறேன். ஸோ எக்கானாமிக்கலாக பார்க்குறப்போ நல்லா இருக்கும். பட் 3 சிலிண்டர் அப்படின்னு பார்க்கும்போது இந்த 3 பார்ட் அப்படின்னு போகும்போதே நான் வந்து இந்த எஸ்ப்ரெஸோவில் 1,20,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி ஓட்டியிருக்கேன். அது 1 லட்சத்துக்கு அப்புறம் ஒரு மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. என்ஜின் வந்து அதோட சோலை வந்து லாஸ் பண்ணிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல். மேபி இந்த 1.2 லிட்டரில் இன்னும் பெட்டராக பண்ணிருக்காங்கன்னு தெரியல. பட் லாங்கிவிட்டி அப்படின்னு யோசிக்கும் போது கொஞ்சம் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. பார்ப்போம் வண்டி வந்ததுக்கப்புறம் அதோட ரிஃபைன்மெண்ட் எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு அதோட பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெரிய வரும். ஸ்ட்ராங் ஹைப்ரிட், மைல்ட் ஹைப்ரிட் இது எல்லாமே உங்களுக்கு வந்து மைல்ட் ஹைப்ரிட் வருதான்னு தெரியல. பட் ஸ்ட்ராங் ஹைப்ரிட் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயரில் ஒரு செகண்ட் ஆர் தேர்ட் குவார்ட்டரில் வரலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ராங்ஸ் வந்து 35 kmpl மைலேஜோட சீரிஸ் ஹைப்ரிட் டெக்கில் வருது. அதன் பின் swift அண்ட் பலினோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சீரிஸ் ஹைப்ரிட்ல வருது. அதாவது உங்களுக்கு எலக்ட்ரிக் மோட்டார் மூலமாக ரன் ஆகும். உள்ள இருக்கக்கூடிய பெட்ரோல் இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரேட்டராக மட்டும் வேலை செய்யும். அதாவது இப்போ நீங்கள் ஹை ரேட்டட் கிராண்ட் விட்டாரெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலக்ட்ரிக் மோட்டார்லையும் ரன் ஆகும், அப்போ பெட்ரோல் இன்ஜின்லையும் ரன் ஆகும். இது வந்து பேரலல் ஹைப்ரிட்னு சொல்லுவாங்க. வேற இங்கே சீரியஸ் ஹைப்ரிட் டெக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் மோட்டார் ஜென்ரேட்டராக மட்டும் வேலை செஞ்சு பேட்டரியை சார்ஜ் பண்ணிட்டு இருக்கும். அந்த பேட்டரியில இருக்கு கிடைக்கக்கூடிய சார்ஜை வச்சு இந்த எலக்ட்ரிக் மோட்டார்ல ரன் ஆகும். ஸோ ரொம்ப ஒரு மாதிரி ஒரு ஸ்மூத் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குங்க சீரியஸ் ஹைப்ரிட் போகிறப்போ. ரொம்ப அஃபோர்டபுளும் கூட. அதுதான் எடுத்து வர போகிறாங்க. பார்ப்போம் அது வரப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ ஓவரால் இந்த maruti swift அப்படின்ற காரை பற்றி பேசுகிறப்போ ஒரு பேங்கான ஒரு ப்ராடக்டாக இருக்கும். கம்பல்சரி மார்க்கெட்டுக்குள்ளே ஒரு அந்த செக்மெண்ட்டை வந்து ஷேக் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஆல்ரெடி அவங்க தான் ரூல் பண்ணிட்டு இருக்காங்க அந்த செக்மெண்ட்டை. திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் maruti swift தான் ரூல் பண்ண போகிறாங்க. ஸோ வீடியோ முடிச்சுக்கலாம். எனக்கு தெரிஞ்ச பேசிக்காக maruti swift launch வந்து பார்த்தீங்கன்னா 9th மே நடக்குதுங்க. அது சொல்லணும்னு நினச்சேன், 9th மே. ஸோ வீடியோ முடிச்சுக்கலாம். எப்பவுமே சொல்கிறதான், ரோட்டில் போய் வரப்ப உங்களை நம்பி எப்படி ஒரு குடும்பம் இருக்கோ அதே மாதிரி ரோட்டில் போய் வர சக மனிதர்களை நம்பி நேசிக்கிற ஒரு குடும்பம் இருக்குது. அதை சதைச்சிட வேணாம். பத்திரமா போய் பத்திரமா வாங்க. டாடா, டேக் கேர், பாய்.